Aghori Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா சும்மா என்னை மிகைப்படுத்தி சொல்கிறாரு, அவர் என் நண்பருங்காட்டி. அப்படியெல்லாம் இல்லை, நானும் உங்களையாட்ட உட்காந்து பார்த்துட்டு இருந்தது தான், உங்களை மாதிரி பார்த்துட்ருப்பேன். என்ன நீங்கள் உள்ளே உட்காந்து பார்த்துட்ருக்கிறீங்க, நான் வெளியில் உட்காந்து கேட்டுட்ருப்பேன், அவ்வளோதான் வித்தியாசம். நானும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்குவேன். எனக்கு தெரிஞ்ச சில விதிகளை சொல்கிறேன். இது என்னோடய தனிப்பட்ட விதிகள் கிடையாது, எனக்கு கொடுத்த குருமார்கள் கற்றுக் கொடுத்த விதிகளும் நான் புக்கில் இருந்து தேடி படித்த விதிகளை தான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். எல்லோரும் பாருங்கள், சரியாக இருந்தால் சரியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஏதாவது தவறு இருந்ததுனாலும் சொல்லுங்கள், நான் அடுத்தது என்ன இதுங்கிறத பார்க்குறேன். இந்த முதல்ல எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பரணி பாரி ஐயாவுக்கும், நான் என்ன பேச போகிறேன்னா என்னென்னு தெரியாம உட்காந்து கேட்குறீங்க வேறு, முதல்ல உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் எங்கடா அப்படிங்கிறதுக்கு முதல்ல சொல்கிறேன். அதே மாதிரி நான் மட்டும் இல்லை, நீங்களும் நாளைக்கு இதே இடத்துல வந்து பேச போகிறீங்க. இன்றைக்கி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கலாம். இதிலெல்லாம் யாருக்கு எது கிடையாது. நான் முன்னாடி நீங்கள் பின்னாடி, நான் பெரிய ஆள் சின்ன ஆள்னெல்லாம் இல்லை. எனக்கு இன்றைக்கி வாய்ப்பு கிடச்சிருக்குது, அதை நான் பயன்படுத்துகிறேன். அது மாதிரி உங்களுக்கு கட்டாயம் வாய்ப்பு கிடைக்கும், அப்போ நீங்களும் பயன்படுத்தலாம், அடுத்த இதுக்கு போகலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய நம்ம திருமணத்தை பற்றி கேட்குறாங்க, வந்து சொல்கிறாங்க, எந்த திசை, எப்படி பொண்ணு இருக்குது, எப்படி மாப்பிள்ளை இருக்கும், இந்த கேள்வி எல்லாமே எல்லா முறையிலையுமே நீங்கள் கேள்வி கேட்டிருப்பாங்க, எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு எளிமையான விதி இருக்குது. நம்ம அவெல்லாம் போட்டு நம்ம இது பார்த்திக்க வேண்டியதில்லை. ஒரு லக்னத்துக்கு வராங்க, எந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ கேட்க வராங்க, எங்கே கணவன் மனைவி அமையும் அப்படிங்கிறது, எந்த rasi எந்த natchathiram அப்படிங்கிறது ஒரு ஈஸியாக எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டே இதில் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேச laknam அப்படின்னு ஒருத்தர் பிறந்திருக்கிறாங்க, ஆணோ பெண்ணோ பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு mesam, risabam, thulam, விருச்சகம் இது வந்து ராசியோ லக்னமோ கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா இதனோட அதிபதியினோட நட்சத்திரங்கள் இருக்கும். இது ஆணுக்கோ வரும், இல்லைன்னா பெண்ணுக்கு வரும். சில ஜாதகத்துக்கு ரெண்டு பேர்த்துக்குமே வந்துடும், இந்த விதிகள் பொருந்தி வரும். இது 90% வரும். நீங்கள் கல்யாணம் ஆன எங்கள் ஜாதகத்தை எடுத்தும் கூட பார்க்கல, இல்லை நீங்கள் இப்போ இருக்கிறது உங்கள் கணவன் மனைவி இதை எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வரும். மேச லக்னத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கணவனோ இல்லை மனைவியோ வரக்கூடிய rasi, laknam, natchathiram, இதுதான் மூணு தான் கான்செப்டு. ஒன்றா மேசமாக இருப்பாங்க, அது ராசியாக இருக்கலாம், இல்லை லக்னமாக இருக்கும். இல்லைன்னா risabam ராசியாக இருக்கும், இல்லைன்னா லக்னமாக இருக்கும். இல்லைன்னா thulam ராசியாக இருக்கும், இல்லைன்னா லக்னமாக இருக்கும். இல்லைன்னா விருச்சிகம் ராசியாக இருக்கும், இல்லைன்னா லக்னமாக இருக்கும். இல்லைன்னா இந்த அதிபதிகள் செவ்வாயினோட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, இல்லைன்னா புதன் இது சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க.
இது என்ன கான்செப்டுன்னு சொல்கிற மாதிரிங்க, சிம்பிள். 1 2 7 8 இதுதான் எல்லா லக்கணத்துக்கு பொருந்தும். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நான் சொல்லிட்டு வரேன். 1 2 7 8 இதுக்குள்ளே தான் கணவனோ மனைவியோ வருவாங்க. 90% வருவாங்க. நீங்கள் எல்லா கல்யாணம் ஆனவங்களுக்கே எடுத்து பார்க்கலாம். ரெண்டு ஒவ்வொருத்தருக்கும் 2 பேர்த்துக்குமே அமையும் இந்த விதி. இல்லைன்னா ஒருத்தருக்கு கண்டிப்பாக வரும், 90% வரும், 10% மாறும். அது எப்படி மாறுனீங்கன்னா, அந்த அதிபதிகள் பரிவர்த்தனையில் இருந்தாலோ இல்லை சந்தியில் லக்னங்கள் விழுந்தாலோ அந்த ஜாதகங்கள் அந்த 10% மாறுது. இதை நான் பார்த்த வரைக்கும் நீங்களும் அதே மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். அடுத்தது ரிஷப லக்கணத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா risabam, mithunam, விருச்சிகம், தனுசு இந்த 4 rasi லக்னமாகவோ ராசியாவோ வரும். இல்லைன்னா இந்த அதிபதியினோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. சரிங்க. risabam, mithunam, விருச்சகம், தனுசு இந்த 4 ராசியில் வந்து லக்னமாக கூட வரும், ராசியாக கூட வரும். இல்லைன்னா இந்த அதிபதியின் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. சரிங்களா? இந்த அதிபதியினோட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அது உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு அதிபதியினோட நட்சத்திரங்கள் என்னங்கிறது தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது mithunam. மிதுன லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் mithunam, kadagam, தனுசு, மகரம் இந்த 4 rasi வந்து லக்னமாகவோ ராசியாவோ அமையும். இல்லைன்னா இந்த அதிபதிகளோட நட்சத்திரங்களில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது kadagam. கடக லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் kadagam, simmam, மகரம், கும்பம் இந்த 4 rasi இல்லைன்னா லக்னங்களில் பிறந்திருப்பாங்க. இல்லைன்னா இந்த அதிபதிகளோட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அடுத்தது simmam. சிம்ம லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கு. இதை நல்லா கவனிச்சுக்கணும். சிம்ம லக்னங்கிறது சில பேர் rasi வச்சுட்டு பார்த்துருவாங்க. பழக்கத்துக்குள்ளேயே நம்ம ராசியிலேயே எல்லா கோச்சாரங்கள் பல நல்லா பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. லக்னங்கிறது தான் ரொம்ப முக்கியம். லக்னத்துலேருந்து தான் நான் இந்த விதிகள் சொல்கிறேன், இதில் தான் பொருந்தும். சிம்ம லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாருன்னா simmam, kanni, கும்பம், மீனம் இந்த ராசியாவோ இல்லது லக்னமாவோ இருக்கும். அல்லைன்னா இதை அதிபதிகளோட நட்சத்திரங்களில் பிறந்திருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் இதில் எல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இருக்குதா இல்லையான்னு சும்மா நான் சொல்லி போட்டு போயிடுவேன். நீங்கள் எல்லாம் உங்களுக்கு இதில் பாருங்கள், எத்தனை எல்லாம் இங்கே இருக்கிறவங்க முக்கால்வாசிக்கு எல்லாம் இருக்குது.
அதாவது என்னுடைய ஜாதகத்தில் என்னுடைய இது வந்து சிம்ம லக்னம்.
சரிங்க.
என்னுடைய மனைவி வந்து மிதுன ராசியாக இருந்தாலும் புனர்பூச நட்சத்திரத்தில்
இருக்கிறாங்க. அதான் அது மாதிரி நீங்களும் வரக்கூடிய ஜாதகங்களையே பார்த்து சொன்னீங்கனாலே போதும். நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட ஒரு 50 ஜாதகம் தூக்கிட்டு வராங்க. ஐயா
இந்த விதி 100% உண்மை, 1% கூட பிசக்காது.
மைக்கிலே சொல்லு.
ஐயா சொன்ன இந்த விதி 100% உண்மை. இப்போவே ஒரு எடுத்துக்காட்டு, நான் ஒரு எடுத்துக்காட்டு, சரிங்களா? இப்போல்லாம் வரவங்களுக்கு நான் எழுதி கொடுத்துருவேன், இந்த rasi இந்த natchathiram அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருவேன். 100% தவறாது. இன்னொரு முறை அவருக்கு பலமாக கை தட்டுங்க. ஏன்னா அவர் உண்மையை சொல்லிட்டார், இது ஏன் விதி அல்ல அப்படின்னு. அது யார் கொடுத்த டிப்ஸ்னு எங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியும்.
அவர் என்ன சொன்னார்னா, லக்கணமாகவோ அல்லது ராசியாகவோ அந்த அதிபதிகளுடைய நட்சத்திரங்களாகவோ என்று குறிப்பிட்டார். என்னுடையது சிம்ம லக்கணம், சிம்ம rasi. என்னுடைய மனைவி மிதுன rasi, புனர்பூச natchathiram. அப்போ அந்த மீனம் என்ற அடிப்படை வந்து இந்த இடத்துல தொடுது. அவர் சொல்கிறது 100க்கு 100 சரியாக இருக்குது.
இதெல்லாம் நான் அதான் சொன்ன பாருங்க ஆரம்பத்தில், இதெல்லாம் நான் எதுவுமே கண்டுபிடிக்கல. என் குருநாதர் ஐயா திருப்பூர் GK ஐயா சொல்லிக் கொடுத்த விதிகள், புரியுதுங்களா? இதெல்லாம் அவர் சொல்லிக் கொடுத்த விதி தான் எளிமையாக. ஆனால் இது என் ஜாதகத்துக்கு பார்க்கும்போதே வரல. முதல்ல அதையும் சொல்கிறேன், இந்த விதியை என் ஜாதகத்துக்கு பார்க்கும்போதே வரல, என் மனைவி ஜாதகத்துக்கு வந்தது. நான் அதை சொல்ல வரேன் பாருங்க.
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, விதி எல்லாத்துக்கும் உட்படுங்க. என்னன்னா பிறப்பு நேரம் இருக்குங்களா, அதை வந்து சரி பண்ண வேண்டிய டைமில் இருக்கும். அது யாரும் சரி பண்ணாதனால அதேமாதிரி வந்திருக்கும். பிறப்பு நேரத்தை ஒரு நிமிஷம் 2 1 செகண்ட் 2 செகண்ட் மாற்றிங்கன்னா லக்கணமே மாறும். சரிங்களா? அந்த இதில் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
சார் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க, லக்கணத்தை முன்ன பின்ன அட்ஜஸ்ட்
பாருங்க.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லைங்க. அது அதனால் இல்லை, நான் இதை சொல்லும்போது நம்மளுக்கே வரல, இதை எப்படி போய் சொல்கிறதுன்னு நான் நின்னேன். ஆனால் நான் என் மனைவி ஜாதகத்தில் எடுத்து பார்த்தோம்னா கரெக்டாக இருந்தது. புரியுதுங்களா? நான் இது எப்படி சொல்கிறது, இது எப்படி நம்புறது அப்படிங்கிறது எனக்கே டவுட் ஆயிடுச்சு. அவர் சொல்லி கொடுத்தாரு, அவர் சொன்னது எதையுமே இதாக மாட்டேன், எங்கேயோ நம்ம தப்பு பண்ணங்கிறத நினைப்பேன். ஆனால் நான் முதல் பார்க்கும்போது எனக்கு நம்மளுக்கே பொருந்தி வரல, இது எப்படி சொல்லிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு ஆரம்பத்தில். மேச லக்னம், மனைவிது லக்னம் kadagam, rasi kanni. அதே ரெண்டாவது கடக லக்னத்துக்கு ரெண்டாம் மதி வீடு வந்து simmam தானுங்க. அதான் ராசியோ லக்னமோ அவர் என்ற சிம்ம rasi, அஸ்தம். சரிங்களா? அப்படி வரும். அதில் இன்னொரு விதி இருக்குது. இந்த அதிபதிகள் பார்க்கும் இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரும், அதை தான் எடுக்கணும். இது வகுப்பாட்ட போகும், இது வகுப்பு, புரியுதுங்களா? என்ற அதிபதி, அதாவது ரெண்டு அந்த 1 2 அதிபதிகள் பார்க்குற இடத்தையும் எடுக்கலாம். எனக்கு வந்து மேச அதிபதி, லக்னம் அதிபதி, அவர் மிதுனத்துலேருந்து kanni rasi பார்க்குறாரு. அது அடுத்தது எங்கே நம்ம தப்பு பண்ணோம் அப்படிங்கிறது இருக்குல்ல, இதுதான் மேட்ரு. இது ஒன்று சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம். 100% என்னங்க, 99% நெருக்கி சொல்லலாம். அந்த 10 நம்ம ஒன்றும் கிடையாது, அதுக்காக சொல்கிறேன்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா kanni laknam. kanni லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா kanni, அடுத்த rasi thulam, மீனம், mesam. இது rasi லக்னங்களாக வரும். இல்லைன்னா இது அதிபதிங்களோட நட்சத்திரங்களில் இருக்கும். சரிங்களா? அடுத்தது துலா லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாருன்னா thulam, விருச்சகம், mesam, risabam. இது rasi லக்னங்களாக வரும், இல்லைன்னா நட்சத்திரங்களாக வரும். அடுத்தது விருச்சகம், விருச்சகம், தனுசு, risabam, மீனம், சாரி mithunam. இது ராசியோ லக்னங்களோ வரும். இல்லைன்னா இது அதிபதியினோட நட்சத்திரங்களாக வரும். அதிபதி நட்சத்திரம்னா நான் ஒவ்வொன்று சொன்னால் மூணு மூணு சொல்லிட்டு வரோம், டைம் ஆகுன்னு காட்டி நான் அதை சொல்லலை. அடுத்தது பார்த்திங்கன்னா தனுசு. தனுசுக்கு எடுத்துட்டிங்கன்னா தனுசு மகரம். சரிங்களா? mithunam kadagam. இது ராசியோ லக்னங்களாகவோ வரும். இல்லைன்னா இது அதிபதியினோட நட்சத்திரங்களாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் 10 ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா கட்டாயம் 8 ஜாதகத்துலேருந்து 9 ஜாதகத்துக்கு இந்த விதி கட்டாயம் வரும். நீங்கள் இல்லைன்னா இங்கே இருக்கிறீங்க அத்தனை பேர் எடுத்து போடுங்க, நீங்களே பாருங்கள், பார்த்து சொல்லிகிட்டே வாங்க, நீங்களே பிரிக்கலாம். நீங்கள் வரவங்களுக்குமே சொல்லுங்கள், இதில் தவறே வராது. அந்த 10% இந்த மாதிரி இதில் தவறு அந்த விதிகளை பயன்படுத்தும் போது அதை துல்லியமாக எடுக்கலாம். நம்ம இதில் என்ன கஷ்டமாக இருக்குது, ஈஸியாக சொல்லலாம். இல்லை உங்கள்கிட்ட ஒரு 50 ஜாதகத்தை எடுத்துகிட்டு வருவாங்க, இதில் எது அப்படிம்பாங்க. அவையில் இது 10 ஜாதகம் இது நல்லா இருக்குது, இதில் எதுன்னு எடுக்கிறதும்பாங்க. நீங்கள் இதில் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா அழகாக வந்துடும்.
ரெண்டாவது லக்னம், இந்தந்த லக்னத்துக்கு இதுதான் பொருத்தம்னு சொல்கிறாங்க. அது எப்படி?
என்னங்க
ஒவ்வொரு லக்னத்துக்கு ஒவ்வொரு லக்னம் தான் மேட்ச் ஆகும்.
சார் அதுதான் சார் அவர் உடச்சே விட்டுட்டார் சார்.
சார், நான் அதான் சொல்கிறேன் பாருங்க சார். நீங்கள் என்ன laknam?
kanni.
kanniக்கு என்ன சொல்கிறேன்?
அதான் thulam மீனம் mesam.
அந்த rasi நட்சத்திர லக்னங்களில் இருக்கிற ஜாதகத்தை முதல்ல வாங்கி பாருங்கள். இல்லைன்னா அந்த அதிபதி நட்சத்திரத்தில் இருக்கிற ஜாதகங்களை வாங்கி பொருத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் பொருந்தாதுன்னு இல்லை, இதுக்குள்ளே நிற்கும்னு சொல்கிறேன், பொருந்தி வந்துருங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா?
வேற பொருத்தம் வரும் சொன்னாலும் அது செட் ஆகாது அவ்வளோ.
அதான் நீங்கள் இதை பண்ணி பாருங்கள், எடுத்து பாருங்கள், நீங்கள் அனுபவிச்சுட்டு அப்புறம் சொல்லுங்கள். நான் அதான் சொல்கிறேன் பாருங்க, எனக்கு நான் இந்த விதி எனக்கு கற்றுக் கொடுக்கும்போது எனக்கே டவுட் ஆயிடுச்சு, நம்மளுக்கே பொருந்தலை, ஒன்று எப்படி நம்ம போய் அடுத்தவங்களுக்கு சொல்கிறேங்கிற யோசிச்சால நான் அப்புறம் எங்கே தவறாச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்தது அப்புறம் நம்மளுக்கு பொருந்துச்சு. எனக்கும் பொருந்தலைன்னு இல்லை, அதான் நான் தான் சொல்கிற மாதிரிங்க. என் மனைவி ஜாதகத்துக்கும் எனக்கும் பார்த்தேன்னா யாரோ ஒருவருக்கு கட்டாயம் வந்துடும், இல்லைன்னா 2 பேர்த்துக்கும் வருது. அந்த மாதிரி ஜாதகத்தையும் பார்த்துட்டேன். 2 பேர் இல்லாத இதுவும் இருக்குது. அதுதான் அந்த 10% வந்து நான் சொல்கிறது. அதுக்கு மீதி விதிகள் இருக்குது, அது இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேங்க, கண்டிப்பாக அந்த விதிகள் சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து இப்போ எந்த லக்கணங்க ஐயா சொல்லியிருக்கிறோம்?
தனுசு சொல்லிக்கிட்டுங்களா? மகரம் சொல்லணும். மகரம் ஐயா, இதுதான் நீங்கள் கான்செப்ட். ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு 1ஆம் இடமும் 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் ராசி லக்னங்களாக அமையும். அப்படி இல்லை அப்படின்னா அதனோட அதிபதியினோட நட்சத்திரத்தில் அமையும். இதில் ஒன்றானு கேட்டிங்கன்னா பார்ட்னருமே இதுக்குள்ளே தான் வருவாங்க. அவங்க வந்து லாஸ் பண்ணுற ஆளாக இருக்கட்டும், இல்லை உங்கள் கூட சேர்ந்து பயணிக்கிறவங்களும் சேர்ந்து வந்துடுவாங்க. புரியுதுங்களா? பார்ட்னரையும் எடுத்துக்கலாம், தொழில் பங்குதாரரும் இதே இதுக்குள்ளே தான் வருவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு உங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக இருக்கும், பயணிக்க முடியும். சார் ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லைங்க, இது அதுக்கு வேறு பாவம். 11க்கு போகணும். சரிங்களா?
சிம்மம் வரலும் வந்திருக்கு, சிம்மம் வரலும் வந்துருக்கு, சிம்மம் வரலும் வந்துருக்கீங்க.
11க்கு போகணும் ஐயா. ஆ, simmam முடிச்சிட்டேன்னு நினைக்கிறீங்க.
சிம்மம் முடிச்சுட்டு அடுத்து
எதுங்க முடிச்சிருக்கிறீ? இல்லை தனுசு வரைக்கும் வந்தாச்சுன்னு. தனுசு வரைக்கும் வந்துட்டேங்கய்யா.
சிம்மத்தில் தான் முடிஞ்சிருந்தார்.
அப்படிங்களா?
அதாவது நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்கு சொன்னீங்க, அதுக்கப்புறம் சொல்லிட்டாரு.
சரிங்க, மறுபடியும் சொன்னால் கிடக்குது விடுங்க. இதில் என்ன போய் இன்னொரு நிமிஷம். கன்னியில் simmam முடிஞ்சதில் kanni லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் kanni, thulam, மீனம், mesam இது ராசியோ லக்னங்களோ வரும். இல்லைன்னா இது அதிபதியினோட நட்சத்திரங்களில் பிறந்திருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது thulam. துலா லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா thulam, விருச்சகம், mesam, risabam இது ராசியோ லக்னங்களோ வரும். இல்லைன்னா இது அதிபதிகளோட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அடுத்தது விருச்சிகம். விருச்சிக லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் விருச்சிகம், தனுசு. சரிங்க. risabam, mithunam இது ராசி லக்னங்களாக வரும். இல்லைன்னா இது அதிபதிகளோட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அடுத்தது தனுசு. தனுசு, மகரம், mithunam, kadagam இது ராசியோ லக்னங்களோ அமையும். இல்லைன்னா இது அதிபதிகளோட நட்சத்திரங்கள் ராசியோ இருக்கும். அதெல்லாம் பாதகம், எட்டாம் அதிபதி, அஸ்தங்கம் நீச்சம், சுக்கிரன் நீச்சம், செவ்வாய் நீச்சம், கெட்டுருச்சு, ராகு இருக்குது, எது இருந்தாலும் இதுக்குள்ளே தான் உழுகுங்க. அதுக்கப்புறம் அது நடக்கிறது அடுத்தது என்னங்க, நீங்கள் வாழ்கிறீங்களா பிரியுங்கிறதெல்லாம் அப்புறம். முதல்ல வர ஆள் இதில் தான் இருக்குது. அந்த ஆள் மூலியமாக தான் அது நடக்குதுன்னு அர்த்தம். அது நன்மையாக இருக்கட்டும் தீமையாக இருக்கட்டும், அது என்ன வேணாலும் இருக்கட்டுங்க. சரிங்களா? சுக்கரங்கோட 5 கிரகம் இருக்கட்டும், செவ்வாய்கோட 5 கிரகம் இருக்கட்டும், பெஞ்ச எல்லாம் இருந்தாலும் இதில் தள்ளி விட்டுட்டு தான் அப்புறம் வேலையை பண்ணும். முதல்ல உள்ளே இறங்கணுமில்ல. ஆமாம், அப்புறம் தானே நம்ம மூழ்கிறோம்ல இல்லையான்னு தெரியும் இல்லைங்களா? கரையிலேயே நின்றுட்டு இருந்தோம்னா எப்படி? உள்ளே இறங்குனீங்கன்னா தானே உள்ளே மூழ்கிறோம்ல இல்லை அப்படியே நீந்திட்டு வரோம்லன்னு தெரியும். அதுதான் பேஸு. சரிங்களா? நீங்கள் எல்லாத்தையும் பாருங்கள். இது நம்ம சும்மா இல்லை, நான் இதில் எல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ரூல் அவ்வளோதான். இது நல்லா இருக்குது அப்படிங்கிறக்காக இருக்கிறோம். இப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது அப்படி தான் வர யார் ஒன்றோட வராங்க. அவங்கக்கிட்ட 50 ஜாதகம் எப்போ சேருதோ அப்போ தான் கொண்டு வராங்க. அதில் 10 ஜாதகம் கல்யாணம் ஆயிடுது பொருத்தம் பார்த்து சொன்னோம்னா.
என்னங்க, ஏன்னா ஃபீஸ் கொடுக்கணுமா ஒவ்வொரு ஜாதகத்துக்கு. நிறைய இத்தனை நாள் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு நான் குறித்து கொடுப்பேன். அப்புறமா அவியல் கல்யாணம் ஆயிடுச்சும்பாங்க. அப்புறம் எப்போ வேணால் அது வாங்கி 6 மாதம் இருக்குங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி தான் கொண்டு வராங்க. ஏன்னா அப்படி அப்போ நம்ம 50ஐயும் உட்காந்து எப்போ பார்த்து முடிக்கிறது இல்லைங்களா? 50ஐயும் பார்த்து எப்படி பார்த்து முடிக்கிறது? அப்புறம் இல்லைன்னா இவிலே 4 ஜாதகம் நல்லா இருக்குதுங்கிறாங்க, 4ம் பொறுத்து இருக்குது. இதில் நான் எது அப்படின்னு ஒன்று எடுக்கிறாங்க. இதில் ஏதோ ஒன்று பொருந்தி வரதை நம்ம சொன்னோம்னா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற. சரிங்களா? அடுத்தது தனுசு. தனுசு லக்னம் லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாருன்னு அப்படின்னா தனுசு லக்னம், தனுசு மகரம், mithunam kadagam, இது சொல்லியாச்சு. சரி, அடுத்து நீங்களே சொல்லுங்களேன், மகரத்துக்கு என்ன வரும் சொல்லுங்கள். நான் தான் விதி சொல்லிட்டு இதில் என்ன பெரிய விதி மனப்பாடமான? ஆ
kadagam simmam rasi laknam, மகரம் சனி, சந்திரன்.
ஆமாங்க, அவ்வளோதானுங்கய்யா. அது அதிபதி யாருங்கய்யா கண்டுபிடிச்சிங்கய்யா? சனின்னா சனி நட்சத்திரங்கள் என்னென்னு உங்களுக்கு தெரியுங்கய்யா. அந்த நட்சத்திரங்கள் தெரியும். அதில் பாருங்கள், நீங்கள் உட்காந்துட்டு ஜாதகமே வாங்க வேண்டாம், இதில் ஏதாவது கையில் வச்சுருக்குன்னா கொண்டு வந்து கொடு அப்படின்னுங்க, மீதி நீயே வெய்ய அப்படின்னுங்க. கட்டாயம் இதுக்குள்ளே நிற்கும். சரிங்களா? மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மகரம் கும்பம், சரிங்களா? kadagam simmam rasi லக்னங்களாக வரும். அது நட்சத்திர அந்த அதிபதிகளோட நட்சத்திரங்கள் இருக்கும். அடுத்தது கும்பம். கும்பம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கும்பம், மீனம், simmam, kanni, இது rasi லக்னங்களாக வரும். இது அதிபதிகளோட நட்சத்திரங்கள் இருக்கும். அடுத்தது மீனம், மீனம் mesam, kanni thulam, இது rasi லக்னங்களாக வரும். இது இல்லைன்னா இதனோட நட்சத்திர அதிபதிகள் வந்து இதில் இருப்பாங்க, பிறந்தவங்களாக இருப்பாங்க. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா, திருமண பொருத்தத்தை நீங்கள் செவ்வாய் தோஷத்துக்கு சேர்த்துறீங்க அப்படின்னா 2 7 7 இருக்கக்கூடாது, 1 7 இருக்கக்கூடாது. செவ்வாய்க்கு செவ்வாய் நீங்கள் அது மாதிரி இருக்கிறத பாருங்கள். நீங்கள் அந்த மாதிரி ஜாதகத்துலேருந்து என்றைக்கா இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையில் நிற்கும். ஏன் ஆண் செவ்வாய்க்கு பெண் செவ்வாய் வந்து 1 7 இருக்கக்கூடாதுங்கிற, சமசஸ்தமாக இல்லாமல் சேர்த்துங்க அப்படின்னு இல்லாமல் சேர்த்துங்க அப்படின்னு சொல்கிற திருமண பொருத்தம் பார்க்கும்போது.
ரெண்டு பேருக்குமா ஒரு பேருக்கு?
அது மாறுமலைங்கய்யா. இப்போ ஒருத்தருக்கு மேசத்தில் செவ்வாய்னா,
ரெண்டு பேருக்கு தான் வரும்.
அதான் மேசத்தில் ஒருத்தருக்கு செவ்வாய்னா ஒருத்தருக்கு துலாத்தில் செவ்வாய் இருக்கிற இணைக்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு சொல்கிறாங்கய்யா. சரிங்களா? அது மாதிரி இணைக்காதீங்க, அவ்வளோதாங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயா பரணி பாரதி ஐயாக்கும் சரவணபவ ஜோதிட நிர்வாகிகளுக்கும் என்ற நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னங்கய்யா செல் நம்பருங்களாங்கய்யா? என் பேர் கணேஷ்ங்க. 73 73 41 11 73. திருப்பூருங்கய்யா. என்னங்கய்யா?
நான் பார்த்தீங்கன்னா புக்ஸு இப்போ astrology க்கு அஸ்ட்ராலஜருக்கு ஒரு அஸ்ட்ராலஜருக்கு படிக்கிறவங்களுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா புக்கு, ஜோதிட புத்தகங்கள், சரிங்களா? அதனோட மென்பொருள் செயலி, அப்புறம் நவரத்ன கற்கள், மலர் மருந்துகள், இது எல்லாமே நம்ம இந்தியா ஃபுல்லாக எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிட்ருக்குறோம் கொரியர்லேயே. ஐயா திருப்பூர்ல இல்லை, நான் ஒரு பக்கம் இருக்க மாட்டேன். ஏன்னா எல்லா பக்கம் இந்த மாதிரி கருத்தரங்கு நடக்கிற பக்கம் அங்கே போய் ஸ்டால் போட போயிடுவேன். திருப்பூரில் பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட. அதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் கூப்பிடுங்க, நான் சொல்கிறேன். வீடு அங்கே தான் இருக்குது. ஆமாங்க, நம்ம எல்லாம் ஆன்லைனில் தான் இது பண்ணுறோம், விற்பனை பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோங்கய்யா. அது மாதிரி கருத்தரங்கு நடக்கிற பக்கம் போய் இது பண்ணுவோம், ஸ்டால் போடுவோம், சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம்னா கூப்பிடுங்க, எனக்கு நேரங்களில் இருந்தால் பதில் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். ரொம்ப நன்றி.
Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும்.